Hello everybody, this is Bhavani from Learn Tamil Spelling Channel. Welcome to Learn Tamil Spelling Channel. என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. தமிழ் ஸ்பெல்லிங்கில் கஷ்டப்படுறீங்களா? அதாவது எழுத்துப்பிழை வருதா, இல்லை கான்ஃபிடெண்ட்டாக படிக்க முடியலையா? என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் மெத்தடில் இந்த காலத்துக்கு ஏற்ற போல் எளிய முறையில் உங்களுக்கு தமிழ் கற்றுக் கொடுக்க நான் இந்த வீடியோ மூலம் கற்றுக் கொடுக்க இருக்கேன். என்னை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த வீடியோக்குள்ளே புதுசாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது இட்டியில் முடியும் சொற்கள். மூன்று எழுத்துச் சொற்கள் இட்டி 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 அப்படின்னு முடிகிற சொற்களை தான் பார்க்க இருக்கோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் எப்படி படிக்கணும். ஏன்னா ரிப்பீட்டடாக இந்த எழுத்து, முதல் எழுத்து எட்டி தெரியும், அப்போ கானா கட்டி, அப்போ கா, இந்த மாதிரி திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக இந்த எழுத்துக்கள் வர்றதுனால உங்களுக்கு சுலபமாக சொற்களை படிக்க இருக்கும், சுலபமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இட்டி இல் முடியும் சொற்கள். ப ப பட்டி, க கட்டி, ச சட்டி, த தட்டி, ம மட்டி, வ, this is வ வ, இது வட்டி, இது கா காட்டி, பா பாட்டி, மா மாட்டி, வா வாட்டி, பட்டி கட்டி சட்டி தட்டி மட்டி வட்டி காட்டி பாட்டி மாட்டி வாட்டி. ஸோ மூன்று எழுத்து இட்டியில் முடியும் சொற்கள். நெக்ஸ்ட் பாருங்க, கி கிட்டி, சி சிட்டி, தி திட்டி, சி சீட்டி, தீ தீட்டி, நீ நீட்டி, கு குட்டி, சு சுட்டி, பூ பூன்னு சொல்லக்கூடாது. நிறைய பேர் என்ன சொல்லுவீங்க, ஷார்ட் சவுண்டை பூன்னா பூங்கிறீங்க. இது பூ, ஊலி பூ, புட்டி, மு முட்டி. ஸோ என்ன படித்தோம்? கிட்டி சிட்டி திட்டி சீட்டி தீட்டி நீட்டி குட்டி சுட்டி புட்டி முட்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கூ கூட்டி, சூ சூட்டி, பூ பூட்டி, மூ மூட்டி, லூ லூட்டி, கெ கெட்டி, செ செட்டி, நெ நெட்டி, பெ பெட்டி, மெ மெட்டி. கூட்டி, சூட்டி, பூட்டி, மூட்டி, லூட்டி, கெட்டி, செட்டி, நெட்டி, பெட்டி, மெட்டி. நெக்ஸ்ட் பாருங்க, வே. இது வெறும் வே, ஷார்ட் சவுண்டு வே, வெட்டி. இது லாங் சவுண்ட் பே, பேட்டி, வே, வேட்டி. இது ஓ சவுண்டு கோ, ஓ கோ, கொட்டி. இது தோ, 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 த ஃபேமிலியில் ஓ சவுண்டு தோ, தொட்டி. இது ப ஃபேமிலியில் ஓ சவுண்டு போ, பொட்டி, ரொட்டி. இது வந்து சொட்டி. இது தோ, தோட்டி, போ, போட்டி. என்ன படித்தோம்? வெட்டி, பேட்டி, வேட்டி, கொட்டி, தொட்டி, பொட்டி, ரொட்டி, சொட்டி, தோட்டி, போட்டி. இந்த மாதிரி வெரி வெரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக 3 எழுத்துச் சொற்களை படிக்க கற்றுக்கிட்டீங்களா? ஸோ இந்த மாதிரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ், அதாவது எழுத படிக்கும் ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுக்க மறக்காதீங்க. கடைசி வரைக்கும் என் கூடயே வந்தீங்கன்னா ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Till then, bye.